அமெரிக்காவில் இவ்வளோ பேர் படிக்கிறது கிடையாது. Whole America is producing just thirty five thousand engineers in a year. Just Tamil Nadu itself is producing one and a half lakh engineers in a year. ஒரு வருஷத்துல ஒன்றரை லட்சம் இன்ஜினியர் ப்ரொடியூஸ் பண்றோம். வீட்டுக்கு ஒரு பிள்ளையாவது படிக்கிறான். தெருக்கு தெரு பத்து பேர் படிக்கிறான். ஒரு காலத்துல தெருவில் ஒருத்தன் வீடு இருக்கும். அவர் வந்து கலெக்டர் ஆஃபீஸில் வேலை பார்க்குறாருமாங்க. இன்னைக்கு பூரா போய் கலெக்டருக்கு படிக்கிறதுக்கு சுற்றிக்கிட்டு இருக்கிறான். அவ்வளோ வளர்ந்துருக்கோம். ஆனால் ஒன்று கண்டுபிடிச்சிருக்கோமா? ஏதாவது நம்ம இருக்கா? பேசுகிற இந்த கோபிநாத் தவிர எதுவுமே மேட் இன் இந்தியா கிடையாது. மைக்கு கிடையாது, இந்த கேமரா கிடையாது, நீங்கள் வச்சிருக்க ஃபோன் கிடையாது, நான் வச்சிருக்க ஃபோன் கிடையாது, நான் கட்டியிருக்க வாட்ச் கிடையாது. வெக்கமா இல்லை? When are you guys are going to be producers? When are we collect our knowledge going to be? உலகம் முழுக்க எல்லாருக்கும் நட்டு போல்ட்டு திருகிறதுக்காக பெற்று விட்டுருக்காங்க நம்மள. எல்லா கம்பெனிலையும் போய் காரு நட்டு டயர் திருவுறதா நம்ம வேலை. காரை உருவாக்குறது நம்முடைய வேலை, அதை மார்க்கெட் பண்றது நம்முடைய வேலை. கேவலம் பீஸாவை மார்க்கெட் பண்ணி இந்தியாவுக்குள்ள கொண்டாண்டான். பிறந்த புள்ள திங்கலாம்னு சொல்ற இட்லியை மார்க்கெட் பண்ணி உலக நாட்டுக்குள்ள நம்மளால இன்னும் கொண்டு போகவே முடியல. We guys are weakened. We are not understanding our quality. ஏதோ ஒரு இடத்துல வேலைக்கு சேர்ந்து சின்னதாக கஷ்டப்பட்டு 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 மேலே வரலாம். எந்த தலையெழுத்தும் இல்லை. இது ஒரு நாலேஜ் எக்கானமி. படித்த பசங்களுக்கெல்லாம் சாப்பாடு பொட்டலம் கொண்டு போய் கொடுக்க சொல்லுது இந்த சமூகம். படிச்சவனா எதுக்கு அந்த வேலை பார்க்கணும்? படிச்சவனுக்கு படிச்சதுக்கான வேலை கிடைக்கிறதுக்கு என்ன உண்டு அதை செய்யுங்க. உங்களுக்கு மாற்றம் எங்கே வேணும்னு தோணுதோ அதை ஆரம்பிக்கிறதுக்கான வழியை நீங்க பாருங்க. உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய கில்ட்டி கான்சியஸை நீங்க தூக்கி போடுங்க. பெருசா ஆசை வச்சுக்கங்க, பர்பஸை ஃபிக்ஸ் பண்ணிக்கங்க, ஆம்பிஷனை முடிவு பண்ணிக்கங்க, ஆம்பிஷனுக்கு ஏற்ற பிளானை பண்ணிக்கங்க. உங்களை பற்றின பிம்பங்களை நீங்க தான் உருவாக்கணுங்கிற நம்பிக்கையோட போங்க. இந்த காலம் உங்களுக்கானது, வாழ்க்கை உங்களுக்கானது. சந்திர காற்று நம் ஜன்னலில் வீசட்டும், சரித்திரம் நாளை நம் சாதனை பேசட்டும். நன்றி, வணக்கம். Thank you.